மன்னிப்பியா? மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். உன்னை மன்னிக்கவே மாட்டேன். அமல் ஹாய். மன்னிக்க மாட்டேன். காத்து வாக்குல ஒரு கலாய். விஜி ஹாய். எதுவோ செஞ்சு செய்ய வேணாம், நீ போ, லைவ் விட்டு போயிடு. Happy women's day John Paul, தேங்க்யூங்க. என்ன செஞ்சா மன்னிப்ப? Kathirvel thank you so much. Phone number send மீயா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. வில்லன் இருக்கத்தான் தான் சினிமா நல்லா இருக்கும். அந்த வில்லனு தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா என்ன பண்றது? நல்லா இருக்கும்ன்றீங்க கணேசன். உன்னை கடுப்பு ஏத்துனாலும் நீ ரெஸ்பான்ஸ் பண்ற பாரு, அதுதான் உன்னோட மனசு. என்ன பண்றது? அவரும் ஒரு மனுஷன் தானே. திட்டி அனுப்பிச்சிட்டோம்னா ஐயோ திட்டிட்டோமே அப்படின்னு ஒன்று தோணும். திட்டுறதுக்கு பதில் ஒன்று டைம் அவுட் பண்ணிடலாம். அதுக்கு தான். உன் வீட்டு பக்கத்துல நான் டைம் அவுட் பண்ணாலும் வேற ஐடில இருந்து வரான், திருப்பி வேற ஐடில இருந்து வரான். நான் என்ன பண்றது? அவங்க வீட்டு அப்ப கொழம்பு இல்லையா? தெரியல, அவங்கிட்ட தான் கேட்கணும். கேளுங்க எல்லாரும் கேளுங்க, பதில் சொல்றானான்னு பாப்போம். நீ விட்டு போன நான் உனக்கு நான் குடி நட்டுறேன்டா, அப்போதான் நர்மு உன் நிம்மதியான மாப்பி. அமல் ஹாய்ங்க. பரசுராம் ஹாய். கடைசியா மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. கடைசியா வில்லன் செத்து போவான். எவ்வளோ பேர் உங்ககிட்ட பேசுறாங்க, கலாய்க்கிறாங்க உன்னை மாசிலாமணி. அந்த மெசேஜ் எல்லாம் படிச்சு அதுக்கு ரிப்ளை பண்ணு. ஹாப்பி உமன்ஸ் டே அக்கா. அரவிந்த் thank you. அவ்வளவு நல்ல பொண்ணா நர்மு அப்படின்லாம் சொல்லலை நானு. அது டக்குன்னு யாரையும் அந்த மாதிரி ஹர்ட் பண்ண மனசு வர மாட்டேங்குது. ஹாசில் ஹாய். பிரகாஷ் ஹாய்ங்க. அட மானம் கெட்ட மணி. எவ்வளவு சொன்னாலும் பதில் பேச மாட்டேறான் பாத்தியா? நீ நல்ல பொண்ணுதான் அக்கா.
நான் எல்லா மெசேஜும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்துட்டு தானே இருக்கேன். உன்கிட்ட தானே எல்லாம் பேசுறாங்க. உன்னைய தானே எல்லாம் திட்டுறாங்க. எதுக்கு பேச மாட்ற? ரிப்ளை ஏன் பண்ண மாட்ற? பதில் சொல்லு அவங்க கேக்குறதுக்கெல்லாம். அதெல்லாம் சொல்ல மாட்டேன். கண்டுக்கவே மாட்டேன். நீங்க என்ன வேணா கழுவி கழுவி ஊத்துங்கடான்ட்டு. நர்மு எனக்கு மானம் ரோஷம் இல்லை நர்மு. அதான் உலகத்துக்கே தெரியுமே. லைவ் கட் பண்ண போற இல்ல கட் பண்ண மாட்ற லீவு. நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். அப்படியா கணேஷ்? ஓகே. பொண்ணு ஹாய். என்னதான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ உண்மையா மானம் கெட்ட மணிதான். மாசிலாமணி அப்போ மனுஷனே இல்லடா. பாத்தீங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருக்கா. நீ நல்ல புள்ளதான்டா தம்பி. பொண்ணு சொல்லுங்க பொண்ணு. YouTube channel.